எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய சிந்தரியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் குழுமான டாக்டர் சார் லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அருகிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் அந்த எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை சரி வேலையர்கள் வந்து எத்தனை கலைஞர்கள் அதுல வந்து சார் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு இசை உலக அளவில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இது நிறுவனுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா நீங்க உணவு எவ்வளவு மகிழ்ச்சி ஒன்று இருக்குது எனக்கு தெரியுது ஆஹ் தெரியுது இல்ல உனக்கு அப்படி இருக்கும்போது போது எனக்கு தெரிஞ்சு இல்ல சிம்போனி தமிழர் எப்படி வாழ்த்துகள் சார் ஒரு தமிழரா எப்படி உணர்வு தமிழரா இப்போ ஒரு மனுஷனா எப்படி சார்

இது நாட்டினுடைய பணி இந்தியாவுடைய பணி இந்தியா வந்து இன்சபிள் இந்தியா இன்சபிள் இளையராஜா அவர்

முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்